கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனத்தை ஆண்டவர் இந்த மாதத்தில் நமக்கு கொடுத்திருக்கிறார். வாக்கு தத்தம் என்பதை காட்டிலும் ஆண்டவருடைய வார்த்தை ஒரு எச்சரிப்பான காரியம், அல்லது அதை தியானிக்கும்படியாக ஆண்டவர் கொடுத்திருக்கிறதான வார்த்தை. அதை பார்க்கலாம். ஆனபடினாலே நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்திற்கு உட்படாமல் Christ நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையிலே நிலை கொண்டிருங்கள். ஆவியில் சுயாதீனம். பவுலப்போஸ்தலன் இந்த ஐந்தாவது அதிகாரத்தினுடைய முதல் வசனத்தை சில காரியங்களை அவர் பேசிவிட்டு அவர் எழுதுகிறார். ஆனபடினால் தான் ஆனபடினாலே என்று சொல்லுகிற அந்த வார்த்தையை நீங்க பாக்குறீங்க. அப்ப கலாத்தியர் நான்காம் அதிகாரத்துல போயிட்டு நம்ம சில வார்த்தைகளை அல்லது வசனங்களை நாம வாசித்து பார்க்க போகிறோம். என்ன சொல்லுகிறார்? பழைய வாழ்க்கைக்குள்ளாக எதிலிருந்து ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்கினாரோ அதற்குள்ளாக நீங்கள் திரும்பவும் போய் சிக்கிக் கொள்ளக்கூடாது என்கிறதான ஒரு எச்சரிப்பை அவர் கொடுக்கிறதை நீங்கள் பார்க்கிறீர்கள். சரி, எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். நான்காவது அதிகாரத்துல இருக்கிற எட்டாவது வசனம், ஒன்பதாவது வசனம். நீங்கள் தேவனை அறியாதிருந்த பொழுது ஸ்பாவத்தின்படி தேவர்கள் அல்லாதவர்களுக்கு அடிமைகளாயிருந்தீர்கள். இப்ப நாம கர்த்தராகிய இயேசு Christ வ அல்லது மெய்யான தேவனை அறிகிறதற்கு முன்பாக நாம் தேவர்கள் அல்லாததற்கு அடிமைகளாக நாம காணப்பட்டோம் என்று சொல்லுகிறது. நம்ம அப்படி நம்ம யோசித்திருக்க மாட்டோம். ஆனா வேத வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரை சரியாக அறிந்திருப்பதற்கு முன்பாக தேவர்கள் அல்லாதவர்களுக்கு அடிமைகளாக காணப்பட்டீர்கள் என்று சொல்லி, இப்பொழுது நீங்கள் தேவனை அறிந்திருக்க அல்லது தேவனாலே அறியப்பட்டிருக்க, ரெண்டு ஒண்ணுதான். ஆண்டவர் தன்னுடைய கரத்தை நீட்டின பொழுது அது நமக்காய் மாத்திரமல்ல, எல்லாருக்குமாக. ஆனால் நாம் ஓடி வந்த பொழுது அவர்களை தேவன் அறிந்து கொண்டார் என்று சொல்லி, தெரிந்து கொண்டார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. மற்றவர்களை தெரியாதா? தெரியும். ஆனாலும் அநேகர் அவரிடத்துல வரவில்லை. ஆனால் வந்தவர்களை அவர் அறிந்திருக்கிறார். இவர்கள் என்னை தேடினார்கள், என்னிடத்திலே வந்திருக்கிறார்கள், என்னுடைய பிள்ளைகள், இது என்னுடைய சனம், இது என்னுடைய ஆடுகள் என்று சொல்லி அவர் அறிந்திருக்கிறார். அதை குறிக்கிறது. அப்ப நாம் அவரை அறிந்திருக்கிறோம், அவர் நம்மை அறிந்திருக்கிறார். பலனற்றதும் வெறுமையானதுமான அவ்வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புகிறது எப்படி? அப்படியானால் இந்த கலாத்தியர் சபை, அதில் இருக்கிறதான சிலரோ அல்ல வெகு ஜனமோ தங்களுடைய பழைய வழிபாடுகளுக்கு அவர்கள் திரும்புகிறதற்கு விரும்புகிறார்கள். அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர்களை குறித்து கேள்விப்படுகிறதான அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த காரியத்தை அவர் எழுதுகிறார். எப்படி நாம் இந்த தேவனை அறிந்து கொண்டோம்? தேவனற்றவர்களாய் இருந்த அவர்கள் தேவனை அறிந்து கொண்டார்கள், தேவனுடையவர்களாக மாறினார்கள். ஆனால் இன்றைக்கு திரும்பி பார்க்க அவர்கள் முயற்சிக்கும் பொழுது இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் எப்படி இந்த தேவனை அவர்கள் அறிந்து கொண்டார்கள்? ஆறு ஏழு வசனங்களை நாம் வாசிக்கிறோம். மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். இந்த வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது நம்ம புத்திரராக இருந்தபடியினால் அவர் அனுப்பினாரா, அல்லது அவருடைய ஆவியை நம்ம பெற்றுக்கொண்டபடியினாலே புத்திரராக மாறுகிறோமா என்பது கேள்வியாய் காணப்படுகிறது. நேர வாசிக்கும் பொழுது புத்திரராக நீங்க இருக்கிறீங்க, அதனால அனுப்பினார் என்று சொல்லி காணப்படும். அப்படி அல்ல, தேவனுடைய ஆவியை நாம பெற்றுக்கொண்டபடியினாலே புத்திரர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். எல்லா ஜனங்களும் மனுபுத்திரரும் ஒரு விதத்திலே தேவனுடைய பிள்ளைகளாய் காணப்பட்டாலும் அவருடைய ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் அவரை தேடவில்லை, அவருடைய வழியை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்களை பார்த்து தேவ புத்திரர் என்று வேத வார்த்தை சொல்லவில்லை. அப்படி என்று சொன்னால், மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியால் அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்க அல்லது கூப்பிடத்தக்க தேவன் தமது குமாரனுடைய ஆவியை அனுப்பினார் என்று சொன்னால், அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு குமாரனுடைய ஆவி அருளப்பட்டிருக்கிறது. ஆனபடினால அவரை அப்பா என்றும் பிதாவை என்று சொல்லியும் கூப்பிடத்தக்கதான ஒரு சுதந்திரம் நமக்கு கிடைத்திருக்கிறது என்று சொல்லி அதனுடைய அர்த்தம். ஏழாவது வசனம், ஆகையால் இனி நீ அடிமையாயிராமல் புத்திரனாய் இருக்கிறாய். நீ புத்திரனாயானால் Christ மூலமாய் தேவனுடைய சுதந்திரனுமாய் இருக்கிறாய். அப்படின்னு சொன்னால் குமாரனுடைய ஆவியை பெற்றிருக்கிறோம், குமாரன் மூலமாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம். Christ வின் ஆவி பெற்றிருக்கிறபடினாலும் Christ மூலமாய் தேவனுடைய சுதந்திரமாய் மாறி இருக்கிறபடினாலும் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி எட்டு ஒன்பது வசனம் சொல்லுகிறது. நீங்கள் தேவனை அறிந்திருக்கிறீர்கள் அல்லது தேவன் உங்களுடையவர், நீங்கள் தேவனுடையவர்கள் என்று சொல்லி பாத்தீங்கன்னா எட்டு ஒன்பது வசனம் காணப்படும். அப்படியானால் Christ யார் அப்படி என்று சொல்லி தெரிந்திருப்பது மிகவும் அவசியம். அப்ப இந்த வசனங்களின்படி Christ வின் ஆவி நம்மிடத்தில் இருக்கிறபடினால, Christ வின் மூலமாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறபடினாலே, Christ வை ஏற்றுக்கொண்டபடினாலே எட்டு ஒன்பது வசனங்கள் சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடையவர்கள் அல்லது தேவனை அறிந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி காணப்படுது. அடிமையாய் காணப்பட்ட நம்ம இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக சுதந்திரராய் மாறி இருக்கிறதற்கு காரணம் Christ என்கிற ஒருவர். அப்ப அவர் யார் என்று சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்த்து அவரை சரியாக புரிந்து கொள்வது மிக மிக அவசியமான காரியம். அப்பதான் தேவனை புரிந்து கொள்கிறோம் என்று சொல்லி அர்த்தம். சரி, என்ன அடிமைத்தனத்துக்குள்ளெல்லாம் நம்ம போகக்கூடாது என்று சொல்லி பார்க்கும் பொழுது என்னென்ன காரியங்கள் அடிமையாய் காணப்பட்டது, அதிலிருந்தெல்லாம் ஆண்டவர் விடுதலையாக்கினாரோ அதற்குள்ளாக திரும்பவும் போகக்கூடாது. விசேஷமாய் இப்ப நியாயப்பிரமாணம் ரட்சிக்கும் என்று சொல்லி காத்திருந்தவர்களிடத்திலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. நியாயப்பிரமாணம் நல்ல காரியம் தான், ஆனால் நியாயப்பிரமாணம் தன்னை ரட்சிக்கும் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறது தவறான ஒரு காரியம். நியாயப்பிரமாணம் தன்னை ரட்சிக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறது தவறான ஒரு காரியம். நியாயப்பிரமாணம் காண்பித்துக் கொடுக்கிற கர்த்தராகிய இயேசு Christ நம்மை ரட்சிக்கிறவர் என்று சொல்லி விசுவாசத்தை வைக்கும்படிதான் நியாயப்பிரமாணம் கூட நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் அதன் மேலே விசுவாசத்தை வைத்து அங்கு திரும்புகிற பொழுது அவர்கள் கிருபையை விட்டு அவர்கள் திரும்பவும் அடிமைத்தனத்துக்குள்ளாக போகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த கலாத்திய சபைக்கு காணப்பட்டது. ஆனபடினால ஒரு எச்சரிப்பாக சொல்லப்பட்ட காரியங்கள். பத்தாவது வசனத்தை சொல்கிறார், நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்களே. நாட்கள், மாதங்கள், காலங்கள், வருஷங்கள் இவைகளை விசேஷித்துக் கொள்வது தவறல்ல. ஆனாலும் கூட இந்த நாட்களில அன்னைக்கு விசேஷித்துக் கொண்டதான நோக்கம் வேறு ஒன்று உண்டு. அந்த நாளை விசேஷித்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் அந்த நாளை அவர்கள் அப்படியாக அனுசரிக்கவில்லை என்றால் அது ரட்சிப்புக்கு ஏதுவல்லாத காரியத்தை கொண்டு வரும், ஆக்கினையை கொண்டு வரும் என்று ஒரு விசுவாசத்தின் நிமித்தமாக அந்த நாளிலே நாட்களையும் வருஷங்களையும் மாதங்களையும் அனுசரித்தார்கள். ஆனால் அதிலிருந்து ஆண்டவர் விடுதலையாக்கி அவருக்குள்ளாக ஒரு சுயாதீனமுள்ள பிள்ளைகளாய் மாற்றின பின்பு எந்த நாளும் நமக்கு நல்ல நாட்களாகவும் மாதங்களாகவும் வருஷங்களாகவும் மாறி இருக்கிறது. அந்த நாட்களுக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து நம்ம களி கூற வேண்டும். அந்த நாட்களுக்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அதுல வருகிற தடைகளை ஆண்டவர் மாற்றும்படியாய் ஜெபிக்க வேண்டுமே அல்லாமல் அந்த நாட்கள் இந்த நாட்களுக்குள்ள பிரவேசிக்கும் பொழுது இது இப்படி என்று சொல்லி அந்த தவறான எண்ணத்திற்குள்ளாக புரிகிற மாதிரி உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ரட்சிப்போடு கூட இந்த காரியங்களை நாம் இணைத்து பார்க்கும் பொழுது நம்ம பின்னிலைக்கு திரும்புகிறோம் என்று சொல்லி ஒரு எச்சரிப்பை அவர் கொடுக்கிறார். பதினோராம் வசனத்தில், நான் உங்களுக்காக பிரயாசப்பட்டது வீணாய் போயிற்றோ என்று உங்களுக்கு குறித்து பயந்திருக்கிறேன். இப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் இருந்து அவர் பிரயாசப்பட்டு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி இப்படி உங்களுக்கு சுதந்திரம் உண்டாகிறது என்று சொல்லி அந்த ஆத்துமாக்கள் ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய பிள்ளைகளாக விடுவிக்கப்பட்ட ஆத்துமாக்களாக காணப்பட்டது. இதுல பவுலுடைய பிரயாசம் காணப்பட்டது. ஆண்டவரை அவன் அறிவித்ததும் எப்படியாவது அவர்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்ததும் அவர்கள் ஒப்பு கொடுத்த பொழுது இந்த விடுதலை உண்டானதற்கும் பவுல் ஒரு காரணமாக அவன் காணப்படுகிறபடினால் சொல்லுகிறான், இந்த பிரயாசம் வீணாய் போயிற்றோ என்று சொல்லி நான் பயந்திருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். Christ வை எவ்வளவாக ஆதியிலே அவர்கள் நேசித்தார்கள், அந்த அன்பு இப்போது எங்கே என்று சொல்லி பவுல் கேட்கிற அந்த வார்த்தைகளை வாசிக்க போகிறோம். பதிமூணு, பதினான்கு, பதினைந்து வசனங்களில, உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நான் சரீர பலவீனத்தோடு முதலாந்தரம் உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தேன்.
அப்படி இருந்தும் என் சரீரத்தில் உண்டாயிருக்கிற சோதனையை நீங்கள் அசட்டை பண்ணாமலும் அரோசியாமலும் தேவதூதனை போலவும் Christ இயேசுவை போலவும் என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். பவுலை வந்து அப்படி ஏற்றுக்கொண்டார்கள். அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? கர்த்தராகிய இயேசு Christ மேல வைத்ததான அந்த அன்பை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு அப்படியாய் காணப்பட்டது. அந்த ஆதியிலே காணப்பட்ட அந்த அன்பு, Christ வின் மேல் காணப்பட்டதான அன்பு, அவர் மூலமாய் தான் ரட்சிப்பு கிடைத்தது என்று சொல்லி அவர் மேல ஒரு விசுவாசத்தை வைத்தாங்க இல்லையா? தேவனை அறிகிறதற்கு அவர்கள் Christ வை விசுவாசித்தார்கள். என்ன என்று விசுவாசித்திருப்பார்கள் என்று சொல்லி அதற்கு பின்பு நம்ம பார்க்கலாம். அப்ப Christ வை விசுவாசித்தார்கள், Christ வின் மேல அன்பு செலுத்தினார்கள். அதன் நிமித்தமாக பவுலிடத்துல அவர்கள் அன்பு செலுத்துகிறார்கள். யோசித்து பாருங்க, Christ வினிடத்துல அன்பு செலுத்துகிறது எம்மண்ணமாய் Christ இறங்கி வந்திருந்தாருன்னா எப்படி அன்பு செலுத்திருப்பாங்க? Christ வை பார்க்கல, ஆனா Christ வை குறித்து சொல்லிக் கொடுத்ததான அந்த பவுலிடத்துல நீங்கள் இவ்வளவாக ஒரு தேவதூதனிடத்துல அன்பு செலுத்துவதை போல, Christ வின் இடத்துல இயேசு Christ வின் இடத்துல அன்பு செலுத்துகிறதை போல அப்படி என்ன நீங்க ஏற்றுக்கொண்டீங்க என்று சொல்லுகிறான். அப்ப அதுல என்ன காணப்படுகிறது சொன்னால் அவர்களுடைய அன்பு Christ வின் மேல எவ்வளவாய் காணப்பட்டிருக்கும் என்று சொன்னால் இந்த பவுல் மேல அவர்கள் அன்பு செலுத்தி இருப்பார்கள் என்று சொல்லி தான் அந்த பதினான்கு வசனம் சொல்லுகிறது. பதினைந்து, அப்பொழுது நீங்கள் கொண்டிருந்த ஆனந்த பாக்கியம் எங்கே? பவுல் நிமி பவுல் நிமித்தமாய் அல்ல, பவுல் பிரசங்கித்த, பவுல் அறிவித்த அந்த இயேசு Christ வின் மேலே காணப்பட்டதான் அந்த அன்பின் நிமித்தமாக ஒரு ஆனந்த பாக்கியம் அவர்களுக்கு காணப்பட்டது. அதை அவர் வெளிப்படுத்தி காண்பித்தார். அவருடைய முகத்தில், அவருடைய செயல்களில எல்லாம் அவர் வெளிப்படுத்தி இருப்பாங்க இல்லையா? அதை அவன் நினைவு கூர்ந்து இப்ப சொல்லுகிறான். உங்கள் கண்களை பிடுங்கி எனக்கு கொடுக்க கூடுமானால் அப்படியும் செய்திருப்பீர்கள் என்று உங்களுக்கு நான் சாட்சி ஆயிருக்கிறேன் என்று சொல்லி அறிவிக்கிறான். ஆனால் அந்த அன்பு இப்ப எங்க போச்சு? இப்ப பின்னிட்டு திரும்புகிறவர்களாய் காணப்படுறாங்க. அந்த Christ வின் மேல் அவ்வளவாக அன்பு வைத்து அவரிடத்துல நேரா செலுத்த முடியல, பவுலிடத்துல அந்த அன்பை காண்பிக்க அவர்கள் பிரயாசப்பட்டார்கள். அதை நினைவு கூர்ந்து சொல்லுகிறான், எங்க போச்சு அந்த அன்பு? அந்த Christ வை விட்டு இன்னைக்கு பின்னிட்டு போகிறதான நிலை உங்களுக்கு காணப்படுதே என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். பாருங்க, பதினாறு வசனத்துல சத்தியத்தை சொல்லி தேவனை அறிய வைத்த அந்த பவுலுடைய நிலை இப்ப எப்படி காணப்படுது பாருங்களேன். நான் உங்களுக்கு சத்தியத்தை சொன்னதினாலே உங்களுக்கு சத்துருவானேனோ? சத்தியத்தை சொல்லி சத்தியத்துக்குள்ளாக அவர்களை நடத்தின இந்த பவுல் இன்னைக்கு அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறான். நான் சத்துருவானேனோ உங்களுக்கு, சத்தியத்தை சொன்னபடியாலே சத்துருவானேனோ என்று சொல்லி கேட்கிறான். அடுத்து காரணம் என்ன இதற்கெல்லாம்? பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் உங்களை நாடி வைராக்கியம் பாராட்டுகிறார்கள். யாரு? வேற யாரோ ஓநாய்கள் உள்ள வந்திருக்கிறது. பவுல் அவர்களை கர்த்தருக்குள்ளே நடத்தி வைத்து Christ வின் மேல இருக்கிறதான அன்பெல்லாம் அவன் பார்த்தவன். இப்போ அவன் சொல்லுகிறான், அவர்கள் உங்களை நாடி வைராக்கியம் பாராட்டுகிறார்கள், ஆகிலும் நல்மனதோடே அப்படி செய்யாமல் நீங்கள் அவர்களை நாடி வைராக்கியம் பாராட்டும் பொருட்டு உங்களை புறம்பாக்க விரும்புகிறார்கள். சத்தியத்திற்கு புறம்பாக பேசி புறம்பாக்க பார்க்கிறவர்கள் செய்கிற வேலையை அவன் சுட்டி காண்பிக்கிறான். என்ன புறம்பாக்க பார்க்கிறார்கள் பாருங்க. வெளியில இந்த ஜனங்களை இந்த தேவ பிள்ளைகளாகவும் தேவனுடைய வீட்டிற்குள்ளாகவும் கொண்டு வந்து வைத்திருக்கிற இந்த பவுல் இன்னைக்கு சத்துருவாக தெரிகிறான். ஆனால் இன்னைக்கு வேறு யாரோ வந்து திரும்பவும் நியாயப்பிரமாணத்துக்கு திரும்புங்க, நீங்கள் அதையும் கை கொண்டால் தான் உங்களுக்கு ரட்சிப்பு உண்டாகும் என்று சொல்லி பல காரியங்களை போடும் பொழுது, விசேஷமாய் Christ வை குறித்ததான காரியங்களை தவறாக போதிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவர் என்ன தெரியுமா செய்யறாங்க, அவர்கள் திரும்புகிறார்களாம். அதனால் தான் பவுல் இந்த நிருபத்தை அவன் எழுதி அவர்களுக்கு கொடுக்கிறான். பாருங்க, பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம். சத்தியத்தை திரும்பவும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதான ஒரு கட்டாய நிலை பவுலுக்கு உண்டாகிறது. அப்படி விட்டுற முடியுமா? திரும்பவும் சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? சொல்லிக் கொடுக்க வேண்டியதான ஒரு நிலை காணப்படுது. ஏற்றுக்கொள்றார்களோ ஏற்றுக்கொள்ளலையோ, திரும்பவும் அவர்கள் சீர்படுவார்களோ நேராக வருவார்களோ தெரியாது. ஆனாலும் பவுலுடைய வேலை என்ன தெரியுமா? திரும்பவும் அவர்களுக்கு ஒரு விசை கூட அவர்களை திரும்பவும் சரியான பாதையிலே கொண்டு வந்து நிறுத்துவது அந்த ஊழியனுடைய கடமையாய் காணப்பட்டதை நம்ம பத்தொன்பதுல வாசிக்கிறோம். ஏன் சிறு பிள்ளைகளே, இப்ப எப்படி தெரியுமா கூப்பிடுறான்? சிறு பிள்ளைகளாய் காணப்பட்டவர்களை. நீங்க நான்காவது அதிகாரம் ஆரம்பத்துல போய் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு பிள்ளை அது சுதந்திரவாளியாய் காணப்பட்டாலும், வீட்டு எஜமானுடைய பிள்ளையாய் காணப்பட்டாலும், அது வளரும் மட்டுமாக அது சிறு பிள்ளையாய் தான் காணப்படுது. அது சுயாதீனம் இல்ல. அந்த காரியத்தை குறித்தெல்லாம் பேசிக்கொண்டோம். அப்ப இவர்கள் இப்ப சுயாதீன நிலைக்கு வந்தவர்கள், புருஷர்களைப் போல காணப்பட்டவர்கள், இந்த நாளில் அவர்கள் பின்னிட்டு திரும்பும் போது அவர்களை பார்த்து என்ன வார்த்தை தெரியுமா பேச வேண்டியதா இருக்கு? என் சிறு பிள்ளைகளே, Christ உங்களிடத்தில் உருவாகும் அளவு உங்களுக்காக மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். அப்படி என்று சொன்னால் ஒரு கர்ப்ப வேதனைப்பட்டு பிரயாசப்பட்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்து இதுதான் சத்தியம் என்று சொல்லி அவர்கள் அறிந்து சுயாதீன நிலைக்கு, விடுதலையாக்கப்பட்ட ஒரு நிலைக்கு வந்தவர்கள் இந்த நாளிலே திரும்பவும் பின்னிட்டு அவருடைய ஆத்துமா ஏதோ ஒரு காரணத்தினாலே வழுவி போகும் பொழுது பவுல் சொல்றான், என் சிறு பிள்ளைகளை, Christ உங்களிடத்துல உருவாக்கும் அளவும் உங்களுக்காக மறுபடியும். கவனிக்க வேண்டிய வார்த்தை மறுபடியும். அப்படி என்று சொன்னால் முன்பு ஒரு கர்ப்ப வேதனை பட்டு இருக்கிறான் இதே பிள்ளைகளுக்காக. இன்னைக்கு திரும்பவும் ஆண்டவரை குறித்து சொல்லி மறுபடியும் கர்ப்ப வேதனை பட்டு ஒரு விசை கூட எப்படியாவது இவர்கள் ஆண்டவருக்குள்ளே வந்துருவாங்களா திரும்ப என்று சொல்லி அறிவிக்கிற ஒரு நிலையில பவுல் காணப்படுகிறான்.